நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி நவக்கோள்களையும் வணங்கி நவக்கோள்களின் ஆதரவுடன் மற்றும் பிரபஞ்சத்தின் உதவியுடன் உங்களை தொடர்ந்து ஒன்று முதல் ஒம்பது வரை எண் ஜோதிடத்தின் பெயர் எண் மற்றும் பிறவி எண் விதி எண்ணுக்கு பொருத்தமான அதிர்ஷ்டமான பெயரியல் தொடர்ச்சியை கண்டு வருகிறோம். அதன் பகுதியாக இன்றைய நாளில் எட்டாம் எண் சனியினுடைய ஆதிக்கத்தை பற்றி இந்த பதிவில் காண இருக்கின்றோம். உலகிலுள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள எண் ஜோதிட ஆர்வலர்கள் இதனை பெற்று பயனடைய வேண்டுகிறேன். தமிழ் ஆர்வலர்களே, த ஜோதிட ஆர்வலர்களே, உங்களுக்கு யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் என நோக்கத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இதனுடைய ஆய்வு மற்றும் பின்பற்றுதலின் சில குறிப்புகளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எட்டு சனியினுடைய ஆதிக்கம் எட்டு மற்றும் எட்டு மற்றும் பதினேழு மற்றும் இருபத்தி ஆறு தேதியில் பிறந்தவர்கள் இவர்களுடைய விதி எண் மட் பிறந்த தேதி கூட்டல் மாதம் கூட்டல் வருடத்தை கூட்டினாலும் எட்டு வரும் என்றில் அதனுடைய விதி எண். இதற்கு அதிர்ஷ்டமான பெயர் எண்ணை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். எட்டு சனியினுடைய எண்ணிற்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று பத்து பத்தொம்போது, அதாவது கூட்டு எண் ஒன்றாக வந்தாலும் விதி எண் ஒன்றாக வந்தாலும் அதிர்ஷ்டமான எண். எனவே சூரிய ஆதிக்கமே இவர்களுக்கு அதிர்ஷ்டமானது. சூரியனுடைய புத்திரன் சனி என்பது நவகிரக ஜோதிடத்தில் அனைவரும் அறிந்ததே. இதற்கு துரதிர்ஷ்டமான எண்கள் என எடுத்துக்கொண்டால் அதனுடைய அவருடைய எண்ணே சனியினுடைய எண்ணே துரதிர்ஷ்டமான எண்களாகும். விதி எண்ணாகவோ பெயர் எண்ணாகவோ வரும் பட்சத்தில் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த பெயர் எண் உள்ளவர்களை பற்றி தனி பதிவுகள் வீடியோ பல முறை வெளியிட்டுள்ளேன், கண்டு பயனடையவும். மேலும் பிறவி எண்ணோ அல்லது விதி எண்ணோ எட்டாம் தேதி வந்து ஒரு எண் ஐந்தாக இருந்தால் வசீகர அழகு ஏற்படும். மேலும் எட்டில் பிறந்த தேதியும் கூட்டு எண்ணுக்கும் இருந்தால் எட்டு, விதி எண் எட்டு இருந்தால் அதிர்ஷ்டம், பெயர் எண் அதிர்ஷ்டத்தை குறைக்கும்.
பெயர் எண் எட்டாக வந்தால். எனவே அவரவருடைய பெயர் எண்ணை சரிபார்த்து கொள்ளவும். நாலு எண் சாதகமான பலன்களை அளிக்கும். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று. ஆனால் எதிர்பாராத மாறுதல்களை நாலு எண்ணினால் ஏற்படும். மேலும் ஊக்க எண் ஒம்பது நன்மை அளிக்கும், நன்மை புரியும். மேலும் ப்ளஸ் எண்ணிற்கு, அதாவது விதி எண்ணிற்கு அதிர்ஷ்டமான தேதிகள் உதவிகள் ஒன்று மற்றும் நாலு உதவி ஏற்படும். நன்மைகள் எட்டாம் எண்ணினால் நன்மைகள் ஏற்படும். பிறந்த எண் அல்லது விதி எண் எட்டு ராஜ்யம் ஆள நேரிடும். எனவே விதி எண்ணிற்கு அதிர்ஷ்டமான எண்களை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். எட்டு பிறவி எண்ணாக உள்ளவர்களுக்கு விதி எண் ஒன்று உள்ள ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு சூரிய ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு பெயர் எண் ஒன்றாக அமைத்தால் நன்மை புரியும். மேலும் விதி எண் பிறந்த தேதி மாதம் வருடத்தை கூட்டி எண் இரண்டு சந்திரன் வருபவர்களுக்கு ஏழாம் எண்ணான கேதுவின் ஆதிக்கத்தில் பெயரை வைத்தால் நன்மை ஏற்படும். ஏழு பதினாறு இருபத்தைந்து. மேலும் விதி எண் மூன்றாக வருபவர்களுக்கு ஒன்று மற்றும் ஒன்பது நன்மை புரியும். பெயர் எண்ணாக வந்தால் ஒன்று சூரிய ஆதிக்கம் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. மேலும் விதி எண் நான்கு ராகுவின் ஆதிக்கத்தில் வந்தால் அவருடைய பெயர் எண் சூரிய ஆதிக்கம், புதன் ஆதிக்கம், செவ்வாய் ஆதிக்கத்தில் வைக்க வேண்டும். ஒன்று சூரிய ஆதிக்கத்தின் எண்கள், ஐந்து புதன் ஆதிக்க எண்கள், ஒம்பது செவ்வாய் ஆதிக்க எண்கள். அடுத்தது பிறவி எண் எட்டு விதி எண் தேதி மாதம் வருடம் ஐந்து வருபவர்களுக்கு பெயர் எண்ணானது ஒன்று சூரியன், ஐந்து புதன், ஒம்பது செவ்வாய் எண்ணையை வைக்கிறதுனால் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அடுத்தபடியாக விதி எண் எட்டு விதி எண் ஆறு வரக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு பெயர் எண் ஒன்று சூரியன், ஐந்து புதன், ஆறு சுக்கிரன், ஒம்பது செவ்வாய் வைக்க நலம். ஏனால் பிறவி எண் எட்டும் விதி எண் ஆறு வருபவர்களுக்கு இந்த எண்களையே அதிர்ஷ்டமானவை. அடுத்தபடியாக விதி எண் ஏழு அடுக்கில் வருபவர்களுக்கு பெயர் எண் ஐந்தாக வைத்தோம்னால் எட்டு அன்று ஏழில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் விலகும். அடுத்தபடியாக பிறவி எண் எட்டும் விதி எண் எட்டும் வருபவர்கள் ஐந்து எண்ணை வைக்கும் பொழுது பெயர் எண்ணாக ஐந்து பதினாலு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டில் வைக்கும் பொழுது சனீஸ்வரர் விலகுவார். அதாவது பெயர் எண் பிறவி எண் எட்டு விதி எண் எட்டு அடுக்கில் வருபவர்கள். அடுத்தபடியாக கடைசியாக பிறவி எண் எட்டு, விதி எண் தேதி மாதம் வருடம் ஒம்பது செவ்வாய் ஆதிக்கத்தில் வருபவர்களுக்கு பெயரெண்ணானது ஒன்று சூரியனுடைய ஆதிக்க எண்கள், ஐந்து புதனுடைய ஆதிக்க எண்கள் மற்றும் ஆறு சுக்கிரனுடைய ஆதிக்கம் மற்றும் ஒம்பது செவ்வாயினுடைய ஆதிக்க எண் வைத்தால் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இதன் தொடர்ச்சியாக நாம் ஒன்று முதல் இதுவரை எட்டு எண் சனி வரை பிறவி எண் விதி எண்ணுக்கு அதிர்ஷ்டமான பெயர் எண்ணை பற்றி தொடர்ந்து கண்டு வருகிறோம். உலகெங்கிலும் அருகி பருகி வரக்கூடிய ஜோதிட எண் ஜோதிட ஆர்வலர்களும் அபிமானிகளும் இதனால் பயனடைய வேண்டுகிறேன். இந்த எண் ஜோதிட கலையானது அனைவருக்கும் பயனளிக்காது. யார் அவரவர்களுக்கு அருகதை உள்ளதோ அவர்களுக்கு மட்டுமே அடையும். முயன்றால் முடியாதது ஏதுமில்லை, முடிவு உண்டு முயற்சித்தால். எனவே இந்த எண் ஜோதிட கலையின் முப்பது ஆண்டுகளுடைய அனுபவத்தில் மூல நூலான எகிப்து பிரமிடுகளில் உள்ள சித்திர வடிவங்களாக உள்ள மூல நூலின் அடிப்படையில் இந்த எண்களுடைய பட்டியல் கணக்கிடப்பட்டு உங்களுக்கு அளித்து கொண்டு உள்ளேன். அனைத்து எண் கணித ஆர்வம் உள்ளவர்கள் பயனடைய வேண்டுகிறேன். எனவே இதில் உள்ள உங்களுடைய சந்தேகங்களுக்கு எம்மை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை போக்கிக் கொள்ளலாம் என கூறிக்கொண்டு, யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இப்பிரபஞ்சத்தில் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் பொதுவான அனைத்து பொது வெளியில் இந்த பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டுள்ளேன். ஆனால் இதனை வணிக ரீதியாக பலர் செய்து கொண்டு உள்ளார்கள். இருந்த போதிலும் யாம் இந்த தொண்டு யாம் பெற்ற சிரமங்களில் என்னுடைய ஆராய்ச்சிகளை, என்னுடைய ஆய்வுகளில் நான் அடைந்த ஒரு முடிவுகளையும் ஆய்வின் வந்தக்கூடிய சிந்தனையில் வரக்கூடிய என்னுடைய தேடுதல்களில் இதனை உங்களுக்கு அளித்து கொண்டு உள்ளேன். எனவே அனைவரும் இதனை பெற்று பயனடைய அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஜோதிட எண் ஜோதிட ஆர்வலர்களும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களும் கோடான கோடி நன்றிகளை தெரியப்படுத்தி கொண்டு மனதார பஞ்சபூதங்களும் நவக்கோள்களின் ஆசையுடன் தொடர்ந்து நல்ல பலன்களை அடைய வேண்டி விரும்பி கொண்டு கேட்டுக்கொண்டு தொடரும் தொடர்பும் தீர்வும். எனவே எந்த ஒரு காரியமும் காரியமும் காரியம் இல்லாமல் நிகழாது. எம்மை தொடர்பு கொள்வதற்கு அது அவர்களுடைய நல்ல நேரங்களே உடைய காரணமாக அமையும். எனவே என்னை சந் இதுவரை இந்த முப்பது ஆண்டுகளில் சந்தித்த நபர்கள் அவரவர்களுக்கு ஒரு நல்ல நேரங்கள் வரும் பொழுதே என்னுடைய பதிவுகளையும் என்னுடைய தொடர்பும் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு எனது இந்த அனுபவங்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். தொடரும் தொடர்பும் தீர்வும். நன்றி, வணக்கம்.